Welcome to face mask இருக்கும். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா போயஸ் கார்டனுக்கு படிப்படியாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஓபிஎஸ் உட்பட முக்கியமான பார்த்தீங்கன்னா அதிமுக நிர்வாகிகள்லாம் வந்துட்டாங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம தெரியும், சீனியர்களாக இருக்க செங்கோட்டையன், வேலுமணி இவங்கெல்லாம் பெரிய லெவலில் எடப்பாடி பழனிசாமி பக்கம் இருந்தாலுமே ஆனால் எடப்பாடி மேலே மிக கடும் கோபத்தில் இருக்கதா சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி ஒரு சில முடிவுகள் எடுக்கிறது பார்த்திங்கன்னா யாருமே விரும்பலை. ஓபிஎஸ் இபிஎஸ் இருக்கும்போது கூட பார்த்திங்கன்னா கலந்து ஆலோசனை பண்ணிட்டு முடிவு எடுத்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாச்சு. ஆனால் அந்த ஒற்றை தலைமைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தனித்து முடிவு எடுத்துட்டு இருக்காரு. அதையும் பார்த்தீங்கன்னா மறைமுகமாக பார்த்தீங்கன்னா வேலுமணி குத்தி காமிச்சிட்டே பேசிட்டு இருந்தார் இந்த செய்தியாளர் சந்திப்பப்ப. எடப்பாடி பழனிசாமி தனித்து முடிவெடுக்க மாட்டாருங்க, என்கிட்ட கேட்டு தான் முடிவு எடுப்பார்ன்ற மாதிரி. ஸோ இதுலேருந்தே உட்கட்சி விவகாரம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து மோதல் உருவாயிருக்குன்ற தெளிவாக தெரியுது. சீனியர்களும் பார்த்தீங்கன்னா கொங்குமாண்ட சீனியர்களும் ஸோ எடப்பாடி பழனிசாமியை ஒற்றை தலைமையாக கொண்டு வந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கணுன்ற எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. ஏன்னா தொடர் தோல்வி, எடப்பாடியாச்சும் ஏதாச்சும் வந்து கூட்டணி பெரிய லெவலில் வைக்கணும், அதுவும் வைக்க மாட்டாருன்ற மாதிரி வந்து மேஜரான குற்றச்சாட்டுகள் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஓபிஎஸ், சசிகலா இவங்கெல்லாம் இணைப்பிலாச்சும் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றம் நிகழுன்ற மாதிரி வந்து தொண்டர்கள் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால தான் சசிகலா பார்த்திங்கன்னா அந்த ஆலோசனை கூட்டம் வந்து போயஸ் கார்டனில் கூப்பிட்டுருக்காங்க. இதே மிகப்பெரிய ஒரு கும்பல் வருன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.